அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து நம்ம மருத்துவ குணம் கொண்ட சங்குப்பூவை பற்றி பார்க்க போகிறோம். அந்த பிளான்ட் எப்படி வளர்க்குறது, எப்படி விதை போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி பேசலாம். அதை பூவை எப்படி சேகரித்து வச்சுக்கிறதுன்றதும் நான் உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. அந்த பூ தொட்டியில் வந்து சின்ன தொட்டியில் வந்து நான் விதைகள் நிறைய போட்டேன். ஆனால் 2 செடி தான் முளைச்சிது. அந்த 2 செடியில் வந்து ஒரு செடியை வந்து பார்த்திங்கன்னா பெரிய தொட்டியில் மாற்றி வச்சுருக்கேன். இன்னொன்று வந்து இந்த சின்ன கப்புலேயே வச்சுருக்கேன். சரி, செடியாக கட் பண்ணி கட் பண்ணி வளர்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இது பார்த்திங்கன்னா நல்லா கொடி நல்லா பெருசாகவே வந்துருச்சு. எவ்வளோ தூரம் ஆகிட்டு போயிருக்கு பாருங்கள். இது வந்து நான் கட் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிறதுனால சின்னதாகவே இருக்குது. அதை வந்து வேறு பெரிய தொட்டியில் மாற்றணும். அதை மாற்றினோன்னா இன்னும் கொஞ்சம் செடி நல்லா பெருசாக கொஞ்சம் வரும். ஆனால் கட் பண்ணிகிட்டே இருக்கணுங்க. கொடி இல்லைன்னா கொடி வந்துகிட்டே இருக்கும். அந்த கொடியை கட் பண்ணி செடியாகவே வச்சு பார்க்கலாம். ஏன்னா இது வந்து ஒரு 6 மாதம் அவ்வளோதான் அந்த கொடி வருது. சரி, ஒரு செடியாகவே வச்சு பார்ப்போம், இது எத்தனை நாளைக்கு வருது, எத்தனை மாதம் வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு தான். ஏன்னா இந்த பூக்கள் வந்து ப்ளூ கலரில் இருக்கும்போது பார்க்கவும் நமக்கு ரொம்ப அழகாக இருக்குங்களா, ஒரு மன நிம்மதி இருக்குது. அதனால் சரி வச்சு பார்ப்போம் அப்படின்ட்டு 2 விதமாகவும் வளர்த்து பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வச்சுருக்கேன். இதில் என்ன மருத்துவ குணங்கள்னால் சுகர் வந்து ரொம்ப கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க, மன அழுத்தம் இல்லாமல் இருக்கும். அப்புறம் வந்து நமக்கு ஞாபக சக்திகள் அதிகமாக இருக்கும். நீங்கள் பூவை வந்து வேஸ்ட்டாக வந்து கீழேயோ நிறைய பூத்துருச்சு, இன்றைக்கி இதை யூஸ் பண்ணிட்டோம், இவ்வளோ பூ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் அந்த பூக்களை எடுத்து காய வச்சு பதப்படுத்தி வச்சுக்கோங்க. செடி காஞ்சாலும் சரி, நமக்கு மறுபடியும் அதை விதை போட்டு திருப்பி வளர்கிறதுக்கு எப்படியும் ஒரு மாதம் 2 மாதமாச்சு எடுக்கும். அது வரைக்கும் நம்ம அந்த பூவை வந்து ரெகுலராகவே எடுத்துக்கலாம். நம்ம ரெகுலராக எடுக்கும்போது நமக்கு அந்த கை கால் வலி, இந்த முட்டி வலி, இந்த பிரச்சனைலாம் ஓரளவுக்கு குறைஞ்சிருதுங்க. நான் வந்து டெய்லியும் வந்து இந்த மாதிரி தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். காலையிலேயே பூவை காய வச்சு வச்சுக்கோங்க. அதை டெய்லியும் ஒரு 4 பூ தண்ணியில் கொதிக்க வச்சோ, இல்லை நைட்டே வந்து பச்சை தண்ணியில் போட்டுட்டு கப்பில் போட்டு வச்சுட்டிங்கன்னா காலையில் பார்த்தீங்கன்னா அதில் இருக்க அந்த ப்ளூ கலர் நேரம் ஃபுல்லாகவே அப்படியே இறங்கிடுதுங்க. அந்த தண்ணி பார்க்கும்போதே ரொம்ப கலர் நல்லா இருக்குது, பார்க்கவே நல்லாயிருக்கு, பூவும் பார்க்கவும் அவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள். அதனால் வந்து இந்த மாதிரி காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க, வேஸ்ட்டாக கீழே போட்டுறாதீங்க. ஏன்னா நாட்டு மருந்து கடையிலேயே வந்து இந்த மாதிரி தான் காய வச்சு தான் நமக்கு வந்து Sangu Poo கேட்டோம்னா கொடுக்குறாங்க. அதை நம்ம வீட்லேயே வந்து வேஸ்ட் பண்ணாமல் வளர்த்து அந்த மாதிரி நம்ம யூஸ்க்கு நம்ம பண்ணிக்கலாம் பாருங்கள். இந்த மாதிரி பண்ணுறதுனால நமக்கு வந்து ரெகுலராக வந்து பூக்கள் வந்து கிடச்சிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அடுத்த ஒரு செடி போட்டு அது வளர்கிற பூ வர வரைக்கும் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம் பாருங்கள். இது ரெகுலராக எடுக்கிறதுனால நமக்கு கொஞ்சம் சுறுசுறுப்பாகவும் நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்குங்க. அதனால் நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கொடி வந்து ரொம்ப ஈஸி தாங்க வளர்க்குறதுக்கு. பூச்சி தாக்குதல் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. கொஞ்சம் உரம் போட்டு நம்ம செடியை மாற்றி வைக்கும்போது கொஞ்சம் உரமும் மண்கலவை போட்டு கலந்து வச்சோம்னா அது பாட்டுன்னு நமக்கு எந்த ஒரு பூச்சி தொந்தரவோ எந்த இதுவும் இல்லைங்க. இது வரைக்கும் 4-5 வாட்டி நானும் கொடி போட்டு பூக்கள் எடுத்திருக்கேன். ஆனால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அந்த செடியில் வந்து பூச்சி தாக்குதல் அந்த மாதிரிலாம் ரொம்ப மெனக்கெட்டு அந்த செடியை நம்ம பார்த்து பார்த்து கவனித்து இது பண்ணணும் அப்படின்ற மாதிரி இல்லை. இப்போ செம்பருத்திலாம் செடியெல்லாம் பாருங்கள், வெயில் காலம் அந்த மாதிரி வந்தாலே மாப்பூச்சி நிறைய வந்துடும். இதில் எந்த பூச்சி தாக்குதலும் இல்லைங்க. அது பாட்டுன்னு கொடி தன்னால வந்துடுது. நம்ம கொஞ்சம் ஒரு 15 நாளைக்கு ஒரு வாட்டி இல்லை ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி அது உரம் கொடுத்துட்டு அந்த மாதிரி கொடுத்தோம்னா பூக்கள் நிறையவே பூக்குது. அதுவும் இன்னும் மழை டைம் பனிக்காலம்லாம் வந்து நிறைய பூக்கள்ங்க, சொல்ல முடியாத அளவுக்கு பூக்கள் நிறைய பூத்துது. நான் முன்ன மழை டைமில் வெயில் அந்த மாதிரி பனிக்காலத்தில் அப்போ ஒரு கொடி வச்சுருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா பூக்கள் ஃபுல்லாகவே பூக்கள்ங்க, பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நிஜமாங்க தான், நல்லா ரொம்ப அழகாக இருந்துச்சு. வெயில் காலத்துலேயும் பூக்கள் வருது. ஆனால் அந்த அளவுக்கு பனிக்காலத்தில் பூத்த அளவுக்கு பூக்கள் இல்லை, ஆனால் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. ஆனால் வருது, செடி நல்லா க்ரோத் ஆகி நல்லாவே வருது. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இந்த மாதிரி விதை போட்டு வளர்த்து பாருங்கள். இல்லை கடையில் கூட செடியாக கூட விற்கிறாங்க பாருங்கள். 2 அடுக்கு Sangu Poo, ஒத்த அடுக்கு Sangu Poo ன்னு இதுலேயே கலர்ஸ்லாம் நிறைய இருக்குது. நீங்கள் இந்த ப்ளூ கலர் Sangu Poo, அடுக்கு Sangu Poo ன்னு கேட்டு வாங்கிட்டு ஒரு வாட்டி நம்ம செடி வாங்கிட்டு வந்து வச்சோன்னா அதுலேருந்து நம்ம விதையை வந்து சேகரித்து வச்சு நம்ம திருப்பி அடுத்து அடுத்து நம்ம விதை போட்டு அதை நம்ம வளர்த்துட்டு வரலாம். அதனால் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இந்த டப்பாவில் பாருங்கள், இதை நல்லா எப்படி காய வச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் காய வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.